வணக்கம், என் பேர் Thomas, நான் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது என்ஐசியினுடைய வெப்சைட்டு. வெப்சைட்டில் வந்துட்டு ஆப்ஷன் செயின் என்ன கான்ட்ராக்ட் அப்படின்னா, எக்ஸ்பிரி டேட் வந்து weekly expiry ninth April ninth வந்து எக்ஸ்பிரி ஆகிற கான்ட்ராக்டினுடைய இதை தான் நீங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறீங்க. இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம முன்னாடி பார்த்த மாரி ஐவியை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஐவியை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நாளைக்கு மார்க்கெட் எந்த எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். சரி, நான் இப்போ வந்து இதை இந்த ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணிட்டேன். இந்த இது வந்து கால் ஆப்ஷன் ஐவி, கால் ஐவின்னு போட்டுருவேன். ஓகே, இது வந்து புட் ஐவி, புட் ஐவின்னு போட்டுருவேன். ஓகே, சாரி, இதை புட் ஐவி நம்ம தேவையில்லாதெல்லாம் எடுத்துருவோம். ஐவி மட்டும்தான் தேவை. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கூட நம்ம அனலைஸ் பண்ணல. டெலிட். ஓகே, இதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இதை இங்கே இன்சர்ட் பண்ணிக்குவோம். ஓகே, இந்த இது தேவையில்லை நம்மளுக்கு, ஸோ அதையும் டெலிட் பண்ணோம். ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த இது கிடச்சிருச்சு தேவையானது. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை வச்சு சார்ட் வந்து போட்டு அனலைஸ் பண்ணுவோம். இன்சர்ட்டு ரெக்கமெண்டட் சார்ட்டு நமக்கு இருக்குது. ஓகே ஓகே எப்போதுமே நம்ம வந்து ப்ளூ கலர் தான் வந்து யூஸ் பண்ணுறோம் கால் ஆப்ஷனுக்கு. புட் ஆப்ஷனுக்கு வந்துட்டு ஆரஞ்சு கலரை வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஒரு ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது பாருங்கள், என்ன ஆயிருக்கு? கால் ஆப்ஷனுடைய ஐவி வந்து அதிகமாகிருக்கு. உங்களுக்கு கலர் ஒயிட்னா ஓகே, நல்லா தான் இருக்குது உங்களுக்கு கலர். ஸோ இந்த ப்ளூ கலர் பாருங்கள், இது வந்து கால் ஆப்ஷனுடைய ஐவி. கால் ஆப்ஷனுடைய ஐவி வந்து அதிகமாகிருக்கு.
இது வந்து லோ ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்துட்டு ஹையாக இருக்குது. நார்மலாக வந்து நியர்பை ஏடிஎம் வந்து லோவாக தான் இருக்குது. அதேமாரி வந்து ஹையர் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்மைலி ஃபேஸ் தான் இருக்குது இது. ஸோ புட் ஆப்ஷனை வந்து பார்க்குறப்ப புட் ஆப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, கால் ஆப்ஷனோட கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் நான் ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து செக் பண்ணுறப்ப சுச்சுவேஷனே வேறு மாதிரி இருந்தது. புட் ஆப்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது, கால் ஆப்ஷன் கீழே இருந்தது, ரொம்ப சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இது வந்து மூன்றரை மணி க்ளோசிங் டைம் வந்து டேட்டா. ஸோ என்ன புரியுது அப்படின்னாச்சுன்னா, நாளைக்கு மார்க்கெட் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்டா வந்து சொல்லுது. கால் ஆப்ஷன் வந்து ஹையாக இருக்குது, அதான் வந்து ஒரு ரீசன் அது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாளைய மார்க்கெட் வந்து இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு கீழெல்லாம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுலேருந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது இந்த டேட்டா வச்சு பார்க்குறப்ப. நாளைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு வேறு ஏதாவது நியூஸ் புதுசாக வந்து ஏதாவது ஏதாவது நடந்தால் தான் உண்டு. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா இது வந்து நாளைக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு flat but slightly bullish market அப்படி தான் வந்து சொல்லலாம். பேரிஷ் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு வந்துட்டு நாளைக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு தான் வந்துட்டு இந்த ஐவி டேட்டா வந்து சொல்லுது. ஸோ இந்த ஐவி டேட்டா இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், எந்தெந்த இடத்துல வந்து ஓடி ஐவி வந்து அதிகமாக இருந்தால் என்னென்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து டேட்டா. இப்போது கால் ஆப்ஷன் ஐவி வந்து அதிகமாக இருக்குது புட் ஆப்ஷனோட. அப்போ டெஃபினட்டாக வந்து கால் ஆப்ஷன் வந்து மக்கள் வந்து நிறைய டிமாண்ட் இருந்திருக்கு, மக்கள் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க, செல்லிங் அங்கே தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ட்ரேடர்ஸ்னுடைய மைண்ட் செட்டு நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மார்க்கெட் வந்து அப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. ஆனால் அந்த அப்பு வந்து பெரிய லெவல்லலாம் இருக்கிற மாரிலாம் ஒன்றும் தெரில, ஃப்ளாட் டு மைல்டு புல்லிஷில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, எனிவே நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு நம்ம வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.